TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ் உலகம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய இடைத்தேர்தல் 5ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. முன்னதாக பீப்புள் ஸ்டடீஸ் என்கிற அமைப்பு அது கிட்டத்தட்ட 25 ஆண்டு காலமாக மக்கள் கருத்துக்களை கேட்டறியக்கூடிய பணிகளை செய்து வருகிறது. அதனுடைய பொறுப்பாசிரியராக இருக்கக்கூடிய, தலைவராக இருக்கக்கூடிய ராசநாயகம் அவர்கள் பேராசிரியர். லொயோலா கல்லூரியில் தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் தமது மாணவர்களை வைத்து ஒவ்வொரு தேர்தலுக்கும், ஒவ்வொரு ஆண்டும் அல்ல, ஒவ்வொரு தேர்தலின் போதும் கருத்து கணிப்புகளை நடத்தி அதை வெளியிடுவது வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் அவர்கள் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலிலும் அவர்கள் கருத்து கணிப்பை நடத்தியிருக்காங்க. அதில் அது தொடர்பாக இன்று செய்தியாளர்களை சென்னையில் சந்திச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் கள ஆய்வு முடிவுகளின் சாராம்சம். மக்களை ஆய்வது மக்களுக்காகவே என்ற விருதுவாக்கோடு கடந்த 25 ஆண்டு காலமாக தொடர்ந்து கள ஆய்வுகளில் ஈடுபட்டு வரும் மக்கள் ஆய்வகம் தற்போது இரண்டாம் முறையாக இடைத்தேர்தல் நடைபெறும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் மக்கள் சந்திப்பை மேற்கொண்டது. ஜனவரி 28 முதல் 31 வரை 4 நாட்கள் 118 இடங்களில் 1470 வாக்காளர்கள் கலந்து கொண்ட இந்த ஆய்வை 25 கள தகவல் சேகரிப்பாளர்கள் மூலமாக நடத்தினோம். தமிழகத்தில் அண்மை காலங்களில் நடந்த இடைத்தேர்தல்களிலேயே உப்பு சப்பில்லாத ஒன்றாக பரவலாக கருதப்பட்டாலும் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் குறித்து பல உள்ளொளிகளை வழங்கக்கூடியதாக இந்த கருத்து கணிப்பு அமைந்துள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமாக நம்ம ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டியது, இன்னைக்கு இவங்க கருத்து கணிப்பு நடத்தின அந்த நாளில் வந்து நீங்கள் வாக்களிப்பதாக இருந்தால் யாருக்கு வாக்களிப்பீங்க அப்படின்ட்டு இந்த 1470 பேர்கிட்ட கேட்டிருக்காங்க. இதில் 59.5 விழுக்காடு வாக்காளர்கள் திமுகவிற்கு வாக்களிப்பதாக சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 16.7 விழுக்காடு வாக்காளர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பதாக சொல்லியிருக்காங்க. பிற வேட்பாளர்கள் 1 விழுக்காடு, நோட்டா 2.3 விழுக்காடு, வாக்களிக்க விருப்பமில்லை அப்படின்னு சொல்கிறவங்க 17.8 விழுக்காடு, 17.6 விழுக்காடு, தெரிவிக்க முடியாதுன்னு சொன்னவங்க 2.9 விழுக்காடாக இவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தேர்தலை வந்து பார்த்திங்கன்னா திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி இரண்டு கட்சிகள் மட்டும்தான், அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இரண்டு மட்டும்தான் போட்டியிடுகின்றன. மற்ற கட்சிகளாக விலகிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது யாருடைய வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறது, அவர்கள் எந்தெந்த வாக்குகள் வந்து பிரியும் இவர்களுக்கு அப்படின்னு சொல்லி அதையும் எடுத்திருக்காங்க. அதில் புறக்கணிப்பு செய்த கட்சிகளின் வாக்குகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக, பாஜக, தவெக ஆகிய கட்சிகள் இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ள நிலையில் அந்த கட்சி உறுப்பினர்கள் மற்றும் வழக்கமாக அந்த கட்சிகளை ஆதரிப்பவர்கள் வாக்குகள் யாருக்கு பிரியும் அப்படின்னு அது கணக்கெடுப்பு எடுத்திருக்காங்க. அதில் அதிமுகவினுடைய வாக்குகளில் 39.2 விழுக்காடு திமுகவிற்கு செல்லும் என்று இந்த கணிப்பு சொல்கிறது. அதே போல் நாம் தமிழர் கட்சிக்கு அதிமுகவினுடைய வாக்குகள் 19.5 விழுக்காடு செல்லும். ஆர்வம் இல்லைன்னு சொல்கிறவங்க 41 விழுக்காடு இருக்காங்க இவங்களையே. இதே போல் பாஜகவினுடைய வாக்குகள் 17.6 விழுக்காடு வாக்குகள் திமுகவிற்கும், 57.9 விழுக்காடு வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கும், 24.5 விழுக்காடு ஆர்வம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. விஜயுடைய தவெக கட்சியினுடைய 15.2 விழுக்காடு வாக்குகள் திமுகவிற்கும், 35 விழுக்காடுகள் வந்து 35.8 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கும் போகும், ஆர்வமில்லை 49 விழுக்காடு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த கருத்து கணிப்பில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது, இவர்களுடைய கூற்றின்படி தாவேக்காவினுடைய வாக்குகள் 35.8 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கும், பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்குகள் 57.9 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கும், அதிமுகவின் வாக்குகள் 20 விழுக்காடு செல்லும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதில் யார் யார் ரசிகர்கள் யார் யாருக்கு வாக்களிப்பாங்கலாம் போட்டிருக்காங்க, கொஞ்சம் சுவையானது. இதில் அஜித் ரசிகர்கள் வந்து யாருக்கு வாக்களிப்பாங்கன்னு வந்து பார்த்தா திமுகவிற்கு 37.4 விழுக்காடும், நாம் தமிழர் கட்சிக்கு 24.9 விழுக்காடும், ஆர்வமில்லைன்னு சொன்னவங்க 37.7 விழுக்காடு. விஜய் ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா 55.6 விழுக்காடு திமுகவிற்கும், 11.1 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கும், ஆர்வமில்லைன்னு 31 விழுக்காடு சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. ரஜினி ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா 75 விழுக்காடு திமுகவிற்கும், 10.5 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கும், 14.5 விழுக்காடு ஆர்வமில்லைன்னு சொல்லியிருக்காங்க. கமல்ஹாசனுடைய ரசிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா 65.2 விழுக்காடு திமுகவிற்கும், நாம் தமிழர் கட்சிக்கு 9.8 விழுக்காடும், ஆர்வமில்லை 25 விழுக்காடும் சொல்கிறாங்க. விஷால் கட்சியைச் சேர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா 34.3 விழுக்காடு திமுகவிற்கும், நாம் தமிழர் கட்சிக்கு 36.8 விழுக்காடும், அதே போல் நீங்கள் ஆர்வம் இல்லைன்னு 28 விழுக்காடு சொல்லியிருக்காங்க. இது நமக்கு சற்று முரணாக தெரியுது. ஏன்னா மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா குறிப்பாக தாவேக்காருடைய வாக்குகள் 35 விழுக்காடு நாம் தமிழர் கட்சிக்கு போகும்னு சொல்லியிருக்காங்க, திமுகவுக்கு 15 விழுக்காடு தான் போகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்களாக பார்க்கும் பொழுது இதில் கொஞ்சம் முரண் இருக்குது. ஸோ நமக்கு இது போன்ற பல ஆய்வு தகவல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக முதன்முறையாக ஈரோடு கிழக்கு தொகுதியில் திமுக வெர்சஸ் நாம் தமிழர் என்கிற இருக்கிற அடிப்படையில் 16 விழுக்காடு வாக்காளர்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா சற்று குறைவான எண்ணிக்கையாகத்தான் நாம் தோன்றுகிறது. என்ன காரணம், 59 விழுக்காடு திமுகவிற்கு வாக்களிப்பாங்க, 16 விழுக்காடு தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்க அப்படிங்கிறது சற்று நமக்கு வந்து ஏற்புடையதாக இல்லை. என்ன காரணம்னா, ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த முறை குறிப்பாக இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சந்திக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தல் என்பது நீங்கள் தொடர்ந்து ஒரு முதல் 3 ஆண்டுகள் 4 ஆண்டுகள் சந்திப்பதற்கும் தற்பொழுது சந்திப்பதற்கும் நிறைய வேறுபாடு உண்டு. தமிழ்நாடு முழுவதுமே திமுக மீதான மதிப்புகள் வந்து நிறைய மாற்றமடைந்திருக்கின்றன. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா காவல்துறை அதிகாரிகளுடைய, இது நம்ம சொல்லலை, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் ஐயா அவர்களே நேர்காணலில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிகாரிகளுடைய கைதாங்க ஓங்கி இருக்குது, உதயநிதி இன்னும் அதிகமாக வாசிக்க வேண்டும் என்பதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஆக அவர்களுடைய கட்சி பொதுச் செயலாளருக்கு தெரியுது தமிழ்நாட்டில் வந்து இந்த கட்சியினுடைய திமுகவினுடைய பெர்ஃபார்மன்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, செயல்பாடுகள் வந்து மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படக்கூடியதாக இல்லை. இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி கடந்த 4-5 ஆண்டு காலமாக, அதுவும் குறிப்பாக கடந்த ஓராண்டு ஒன்றரை ஆண்டு காலமாக அனைத்து மக்கள் பிரச்சனைக்கும் போய் அவர்கள் குரல் கொடுக்குறாங்க. குறிப்பாக இதே பெருமாள் மலை, ஈரோடு அருகே இருக்கக்கூடிய பெருமாள் மலையில் அங்குள்ள அருந்ததிய மக்களுடைய அவர்கள் வீட்டு வாடகை, அவர்களுக்கு இன்னும் மின்சார வசதி இல்லாத அதை கண்டித்து அவர் அங்கே போய் நின்று செய்தியாளர் சந்திச்சிருக்காரு.
அவர்களுக்கு ஆதரவாக நிற்பேன்னு சொல்லியிருக்கார். திமுகவினுடைய கள செயல்பாடுகள், மக்களுக்கான மக்கள் பிரச்சனைகளுக்கான கள செயல்பாடுகள், அவர்கள் திட்டங்களுக்கான அதை நடைமுறைப்படுத்தல் உள்ள செயல்பாடுகளை ஒப்பிடும் பொழுது நாம் தமிழர் கட்சியுடைய கள செயல்பாடுகள் 100க்கு 99.9% விழுக்காடு மிக நிறைவாக அன்றாடம் அவர் வந்து மக்களை சந்திப்பதும் பத்திரிகையாளர்களை சந்திப்பதுமான அந்த பிரச்சனைகள்லாம் மக்களிடம் எடுத்துச் சொல்வதுமாக தொடர்ந்து அவர்கள் களத்தில் இருக்காங்க. ஆனால் அதிமுக கூட அந்த அளவுக்கு இல்லை. தவெக சுத்தமாகவே கிடையாது. அவங்க இன்னும் தொடங்கவே இல்லை, இப்போ தான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறாங்க. திமுக வந்து பார்த்திங்கன்னா நிறைய எதிர்மறையான பெயர்களை சம்பாதித்து கொண்டிருக்கிறது எல்லா இதுலேயுமே. வேங்கை வயலாகட்டும், அதுக்கு பிறகு நீங்கள் டங்ஸ்டனில் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பின்வாங்கல் தான். ஆனால் இன்னும் வந்து பரந்தூர் விமான நிலையம்லாம் அவங்க வந்து அதற்கு பின்வாங்காமல் இருக்காங்க. நிறைய இப்போ ECRல வந்து மாணவ பெண்களை துரத்திய ஆண்கள் என்கிற பிரச்சனை, அண்ணா பல்கலைக்கழகத்தில் இவர்கள் வந்து நடைபெற்று கொண்ட நிகழ்வுகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான பொருளாதார சிக்கலில் மக்கள் இருக்காங்க. இவர்கள் இலவசங்கள் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு 1000 ரூபாய், மாணவ மாணவிகளுக்கு 1000 ரூபாய் என்கிற இந்த பணத்தை வைத்துக்கொண்டு எல்லாமே தாங்கள் சரியாக செய்து விட்டதை போன்ற ஒரு பிம்பத்தை தான் கட்டமைச்சிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்தலில் எடுபடுமா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு கள நிலவரம் என்று பார்க்கும் பொழுது இடைத்தேர்தலில் வந்து பணம் கொடுப்பாங்க. இப்போ என்னென்னா ஆட்சி அதிகாரம் திமுக கையில் இருக்குது, அதிகாரம் அவர்கிட்ட கையில் இருக்குது, பணபலம் இருக்கிறது, ஆள்பலம் இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த கிழக்கு இடைத்தேர்தலில், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இன்று பரப்புரை முடிகிற நாள், நாளை மறுநாள் வந்து வாக்குப்பதிவுனா இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி போல் 10 அமைச்சர்கள் 50 அமைச்சர்கள்லாம் வந்து அங்கே வந்து முகாமிடலை, எம்எல்ஏக்கள் வந்து முகாமிடலை. நல்ல முகம் தெரிந்த இந்த பேச்சாளர்களுக்காக, மேடை பேச்சாளர்கள் அவர்கள்லாம் யாரும் வந்து திமுக சார்பில் வந்து ஈரோடு கிழக்கில் வலம் வரல. அங்குள்ள அமைச்சர் முத்துசாமி அவர்களை மட்டும் வைத்துக்கொண்டு அவர் அப்படியே அந்த பொறுப்பை பார்த்து தேர்தலை நடத்தி முடிங்க என்பதாக திமுக முழுவதுமாக ஒதுங்கிவிட்டது தான் சொல்லணும். திமுக ஒரு கடமைக்காகத்தான் அங்கே வந்து செயலாற்றுகிறது. அதே வேளையில் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கப்படுகிறது என்பதும் அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அவர்கள் சொல்லி நமக்கு தெரிய வருது. களத்தில் உள்ள மக்களும் அங்குள்ள தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. ஆக திமுக செயல்பாடு இல்லாமல் இப்பொழுது சரி நமக்குன்னு இருக்கக்கூடிய வாக்குகள் வரட்டுமே, அது நம்ம தானே வெற்றி பெற போகிறோம், நாம் தமிழர் கட்சி என்ன அங்கே வெற்றி பெற்றா விடும் என்கிற இந்த எண்ண ஓட்டத்தில் தான் திமுக இருப்பது தெரிகிறது. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த முறை அவர்களுடைய இந்த தேர்தல் வியூகமும், முன்னதாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈவே ராமசாமி அவர்களை பற்றின இந்த விமர்சனங்களை எல்லாம் ஒரு அரசியல் ஆயுதமாகவே எடுத்துக்கொண்டு அங்கே வந்து கையாண்டிருக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சி. குறிப்பாக இந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள். அவருக்கு கூடக்கூடிய அவருக்கு வந்து ஒரு ஒடுங்கலான ஒரு குறுகலான இடங்களில் தான் அவருக்கு வந்து தேர்தல் பரப்புரை செய்ய அவர்கள் அனுமதி, அதுவும் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக தான் மேடை போட அனுமதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்படி இக்கட்டான சூழ்நிலை, வேட்பாளர் நடந்து வந்து ஒரு கூட்டமாக சென்று கூட வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாமல் தன்னந்தனியாளாக செல்ல வேண்டும் என்ற நிர்பந்தங்கள் எல்லாம் கொடுத்திருக்கு திமுகவினுடைய காவல்துறை. ஆக இப்படியெல்லாம் இருந்த சூழ்நிலையில் வந்து பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுடைய அந்த மேடை பேச்சுகளை கேட்பதற்காக பெண்கள் நிறைய வந்து அந்த கூட்டத்தில் நிற்பதை பார்க்க முடிகின்றது. அதே போல் குழந்தைகளோடு சிறுவர்களோடு மூத்தவர்களும் வந்து நின்று சீமான் அவருடைய உரையும் அதே போல் அந்த கட்சியில் பேசின உரையெல்லாம் கேட்க முடிந்தது. மக்கள்கிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நல்ல வரவேற்பு இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே இப்படிப்பட்ட நிலையில் இந்த கணக்கெடுப்பு என்பது ஒரு 1470 பேர் அவர்களை மட்டும்தான் கேட்டு எடுத்திருக்காங்க. இது வந்து மிகச்சரியான துல்லியமானதா அப்படின்னு நிச்சயமாக இப்போ கூற முடியாது. என்ன காரணம்னா, இவர்கள் இந்த கணக்கெடுப்பில் கூறியிருக்கக்கூடிய அதை விட நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதலாகத்தான் வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. என்னென்னா அதிமுக காரங்க எல்லாமே திமுகவுக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வந்து கம்யூனிட்டி வைஸ்ன்னு பார்க்க போனவங்க, குடி அடிப்படையில் பார்க்க போனாலும் திமுக நிறுத்தி இருக்கக்கூடிய அந்த வேட்பாளர் முதலியார் குடியைச் சேர்ந்தவர். இவங்க நாம் தமிழர் கட்சி நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளர் அவர் வந்து கவுண்டர், வேளாள கவுண்டர், கொங்கு வேளாள கவுண்டர்கள் சமூகத்தைச் சேர்ந்தவங்க. அங்கே பெரும்பான்மையாக கொங்கு வேளாள கவுண்டர்கள் தான் இருக்காங்க. அவர்கள் அதிமுகவில் இருப்பாங்க, திமுகவில் இருப்பாங்க. எனவே இப்படி வந்து பார்க்கும் பொழுது அந்த பெண்ணின் மண்ணின் மைந்தனாக அந்த பெண் வந்து அந்த மண்ணைச் சேர்ந்தவராக இருந்த காரணத்தினால் அவருக்கும் அதே போல் நாம் தமிழர் கட்சியினுடைய சமீப கால அவருடைய செயல்பாடுகளுக்கும் அதற்கு வாக்குகள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கணிப்பாக இருக்கிறது. ஏனென்றால் கடந்த பல தேர்தலை நம்ம சந்திச்சிருக்கோம், இந்த தேர்தலை நம்ம பார்த்துருக்கோம். இந்த தேர்தலை நாம் வந்து அப்படி உற்று நோக்கும் பொழுது தெரிகிறது. எனவே இந்த 2-3 நாட்களில் தேர்தல் நடைபெற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றவுடன் நமக்கு மிக துல்லியமான தகவல்கள் கிடைத்துவிடும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.